அடிராங்கி அழகி.
என்னடா காலையில ரெண்டு ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கு. அம்மா என்ன காலையில ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்கீங்க? என்னன்னே தெரியல, அவர் என்ன துரத்திக்கிட்டே வராரு. என்னன்னே தெரியலையா? நீ ஏதாவது அவன்கிட்ட சேட்டை பண்ண? நான் ஒன்றுமே பண்ணலக்கா, இப்போதான் குளிச்சுட்டே வந்தேன். சரி சரி. தமிழ் என்ன பண்ணுறா? முழிச்சிட்டாளா? இல்லை இல்லை, அவ தூங்கிட்டு தான் இருக்கா. என்ன குழுந்தனாரே, காலையிலேயே சேட்டையை ஆரம்பிச்சிட்டிங்க போல.
அட போங்க நீ,
என்ன குழுந்தனாரே? காலையிலேயே என்னெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இனிமேல் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட். அத்தை எங்கே இருக்கீங்க? சரி, நாமளும் போய் நம்ம வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு வரலாம். ஆ, கையை விடு.
விட முடியாது. ஏய், எதுக்கு இப்படி ஓடிட்டு இருக்க?
நீங்கள் என்கிட்ட ரொம்ப பண்ணிகிட்டே இருக்கீங்க. பண்ண மாட்டேன்னா சொல்லுங்க, நிற்கிறேன்.
அது எப்படி பண்ணாம இருக்க முடியும்?
அப்போனா நானும் நிற்க மாட்டேன். ஃபஸ்ட்டு கையை விடுங்க.
என்னாலையும் விட முடியாது.
நான் அம்மா கிட்டேயே சொல்லிடுவேன்.
போய் சொல்லு போப்போம்.
அம்மா
ஏய் ஏய் கத்தாத.
அப்படிதான் கத்துவேன்.
கத்துனா?
போயா லூசு,
ஏய் ஓடாத, நில்லு.
முடிஞ்சா பிடிச்சிக்கோ.
இங்க பாரு, கை விட்டனா கீழே விழுந்துடுவ. இங்க வந்துரு ஒழுங்கா.
அதெல்லாம் என்னால் வர முடியாது. அம்மா
ஏய் ஏய் அம்மா கூப்பிடாத. கூப்பிட்டனா கையை விட்டுருவேன் பார்த்துக்கோ.
உனக்கு இப்போ என்ன வேணும்?
நீ தான் வேணும்.
எதுக்கு?
கிட்ட வா சொல்றேன்.
உன்னெல்லாம் நம்பி கிட்ட வர முடியாது.
நேற்று ராத்திரி மட்டும் வந்தீங்க.
அது ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், சாரி.
நானும் ஒரு டைம் அப்படி பண்ணிட்டு சாரி கேட்கவா?
ஏய் தமிழே, இங்க பாடி உங்க சித்தா.
தமிழா எங்க? ஏய் ஏமாத்திட்டா போற இவள.
ஏதேதோ ஆசைகள் என்னுள் வருதே, ஐயையோ எனக்குள் புது மாற்றம்.
வெளியே போங்க.
வெளியெல்லாம் போக முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் கேளு.
என்னாலெல்லாம் கேட்க முடியாது.
ஏன் கேட்க முடியாது?
நீங்க என்ன கோவப்படுத்துற மாதிரியே கேட்பீங்க.
யாரு? நான் உன்னை கோவப்படுத்துற மாதிரி கேட்குறேன்.
ஆமா. அம்மா பள்ளி.
பள்ளியா? ஏய் எங்க ஓடுற? அடியே ஏமாத்திட்டா போற.
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடி.
ஓடு, இப்போ ஓடு. நீ இங்கிருந்து எப்படி தப்பிச்சு போறேன்னு நானும் பாக்குறேன்.
ஜோக்கர்.
இப்போ என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லல, சத்தமா சொல்லிட்டனோ.
என்னை பார்த்தா உனக்கு ஜோக்கர் மாதிரி இருக்கா? என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது?
இங்க பாரு ஃப்ரெண்ட், நானும் அப்படியெல்லாம் சொல்லல.
என்ன ஃப்ரெண்ட் இப்போ தானே சொன்ன?
என்ன பண்ணிட்டு இருக்க? விடு என்ன.
சரி சரி, அதெல்லாம் விடலாம். நேற்று ராத்திரி நீயும் தான் என்ன ஹக் பண்ண. நான் சைலண்டாக தானே இருந்தேன். இப்போ நான் ஹக் பண்ணும்போது நீ எதுக்கு சவுண்ட் கொடுத்துட்டு இருக்க? நான் உன்னை விட்டு தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறியா?
இல்லையே, அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்போ உன்கிட்ட வரவா?
ஏய், நான் அப்படியே எதுவும் சொல்லலை.
ஆ, அப்புறம் வேற என்ன சொன்ன?
அது வந்து
என்ன வந்து?
நான் வந்து இப்போ இருக்கிறது தான் ஓகேன்னு சொன்னேன். கிட்ட வரதெல்லாம் தப்பு.
தப்பு. என்ன ரொம்ப மிஸ் பண்ணியா?
ஆமாம்.
அப்போ உன் மனசுல நான் இருக்கனா?
இருக்க ஒரு ஃப்ரெண்டா.
ஃப்ரெண்டா?
ஆமாம்.
ஏன் எல்லா பொண்ணுங்களும் இப்படியே இருக்கீங்க?
எப்படி இருக்கும்?
நாங்க உங்ககிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்பதான் பிச்சை போடுறது, அப்படிதானே?
என்ன பிச்சை?
உன்கிட்ட என்னம்மா எதிர்பார்க்க முடியும்? காதல் பிச்சை தான்.
காதல் பிச்சையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ஃப்ரெண்ட்.
நீ எப்பயுமே இப்படியே சிரிச்சுட்டே இரு, ரொம்ப அழகா இருக்க. ஏய், எதுக்கு சிரிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்ட? நான் ஒன்றும் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல. நீ சிரிக்கும்போது ரொம்பவே அழகா இருக்க. சிரி. இன்னைக்கு என்ன மேக்கப்லாம் போட்டிருக்கியா என்ன?
இல்லையே, நான் எப்பயும் போட மாட்டேனே. ஏன்?
தெரியல, என் கண்ணுக்கு ரொம்ப அழகா தெரியுற இன்னைக்கு.
அது உங்க கண்ணுக்கு தான் பிரச்சனை. டாக்டர் கிட்ட போலாமா?
டாக்டரே நீங்க தானே?
நானா?
நீ இப்படி சிரிச்சுட்டே இருக்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? எதுக்காகவும் இந்த சிரிப்பை மட்டும் விட்டுறாத, ரொம்பவே அழகா இருக்க. சரி, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற சொல்லு.
உன்னை பத்தியா?
ம், சொல்லு.
நீ ரொம்ப நல்லவன். நீ குட் லுக்கிங்காகவும் இருக்க, ரொம்பவே ஹேண்ட்ஸமாகவும் இருக்க. நீ எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிற, இன்க்ளூடிங் என்னை கூட நல்லா பார்த்துக்கிற. எனக்கு எப்பயுமே உன்னோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவ்வளோதான்.
அப்போ என்னைய பிடிக்குமா உனக்கு?
ஆமாம், இப்போ நான் உயிரோடு இருக்க காரணமே நீ தான். அப்புறம் எப்படி உன்னை பிடிக்காம போக சொல்லு?
ஏய், இப்படிலாம் பேசி என்ன ரொம்ப வெக்கப்பட வைக்காது என்ன?
இப்போ எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க சொல்லு?
2 டேஸாக உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஊருக்கு வந்தா நீ என் கூட பேசுவியா பேச மாட்டியா அப்படின்ற ஒரு பயத்துல தான் வந்தேன். ஆனால் நேற்று நீ பண்ணதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ வந்து என்னை ஹக் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ வந்து ஹக் பண்ணதுனால நைட்லாம் தூக்கம் கூட வரல தெரியுமா எனக்கு. உன்னையே தான் நினச்சிட்டு இருந்தேன்.
இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் உன்னை ஹக் பண்ணல சரியா? ஒரு ஃப்ரெண்டு தான், ரொம்ப மிஸ் பண்ணேன், அதான் ஹக் பண்ணேன், வேற எதுவும் இல்லை. என்னை விட்டு நான் வெளியே போகணும்.
வெளியே போகலாம். நான் உனக்காக ஒரு saree வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த saree கட்டுறியா?
என்னது சாரியா? எனக்கு எதுக்கு சாரி? அதெல்லாம் வேண்டாம்.
உனக்காக நானே ஆசைப்பட்டு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி தரது. வேணான்னு சொல்லாத, கட்டிட்டு வா. எல்லாருமே கோயிலுக்கு போகலாம்.
அது
வந்து போய் அந்த ரீசன்லாம் ஆகாது. இங்க பாரு, நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் எப்பயுமே உன்னை என்னுடைய பொண்டாட்டியாக தான் பார்க்குறேன், சரியா? சாரி அங்கே வச்சிருக்கேன், எடுத்து கட்டிக்கோ. அதை சொல்லலான் தான் வந்தேன். காலையிலிருந்து ஓடிட்டே இருக்க, நைட்டும் என்னை தூங்க விடல. உனக்காக அவ்வளோ தூரம் இருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். மனசுல போட்டு பாடா படுத்துறடி.
ஏய் இங்கே பாரு, நீ எனக்கு ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டேன். சாரியெல்லாம் கட்டிட்டு வர முடியாது.
நீ கட்டிட்டு வரல, அப்புறம் நான் தான் உனக்கு சாரி கட்டி விடுற மாதிரி ஆயிடும், பார்த்துக்கோ.
என்ன சொன்ன?
நான் தான் சொன்னது உனக்கு கேட்டுருச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு திரும்பவும் கேட்குற? நீயா சாரி கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் போயிடுவேன். அடம் பிடிச்சினா நான் சொன்னது தான் நடக்கும். ம், என்ன சொல்ற?
சரி கட்டிட்டு வரேன், நீ கிளம்புறியா? கையை விடு.
நான் உன்கிட்ட நார்மலாக தான் பேச வந்தேன், நீ தான் ஓடிட்டே இருந்த. நான் கையை பிடிச்சி இழுக்கும் போது கம்முன்னு இருந்திருந்தா கூட இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன். நீ தானே ஓடிக்கிட்டே இருந்த, அதான் லாக் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
என்னது?
சரி, நாம் ரெண்டு பேரும் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏய் போ, நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ம், அதுவும் பார்க்கலாம்.
அதெல்லாம் நீ அப்புறம் பார்த்துக்கோ. இப்போ என்ன விடு. என்ன விட்டேன்னா நான் சாரி கட்டிட்டு வருவேன், இல்லைன்னா.
சரி சரி விடுறேன். நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
நான் அழுந்ததுனால அப்படியே தூங்கிட்டேன். நீ கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு போனேன், அவ்வளோதானே.
ம், அப்படியே நினச்சிட்டு இருக்க.
அப்புறம்
நீ சாரி கட்டிட்டு வா, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்.
இப்போவே சொல்லு.
இப்பெல்லாம் சொல்ல முடியாது, இப்போ வேணா ஒன்று சொல்ல முடியும்.
என்ன?
சொல்லிட்டா?
வேண்டாம், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு. அதனால கையை மட்டும் எடுத்துட்டு இங்கிருந்து போறியா?
புரிஞ்சிச்சா? அப்போ சரி, நான் கிளம்புறேன்.
போ போ போ.
நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய், உடல் சாகும் முன்னால். அனலின்றி குளிர் வீசும், இது எந்தன் சிறைவாசம், இதில் நீ மட்டும் வேண்டும் பெண்ணே. நிஜமடி பெண்ணே, தொலைவினில் உன்னை நிலைவினில் கண்டேன் நடமாட வலியடி பெண்ணே.
நீ இல்லாம நானும் நீலம் இல்லாவானோ மண்ண வந்து முட்டும் நூலருந்த.
ம்
பாரதி,
ம்
டைம் ஆயிடுச்சு, எந்திரி.
ம்ஹும். கொஞ்ச நேரம்.
ஏய், இப்போவே 8 மணி ஆயிருக்கும், எந்திரி. நாம் ஒன்றும் நம்ம வீட்டில் இல்லை, அஸ்மின் வீட்டில் இருக்கோம், எந்திரிடி. யாராவது வந்தாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் கலாய்ப்பாங்க.
நீ போய் வேணா பெட்டில் படுத்து வா, எனக்கு தூக்க தூக்கமாக வருது.
டேய் தூங்க மூஞ்சி, எந்திரிடி.
டேய் நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டியா என்ன? நேற்று நைட்லாம் கை வலி தூங்கவே இல்லை. இப்போ தான் தூங்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாமல் போடா.
சரி, ஒரு நிமிஷம் எந்திரி, நான் எந்திரிச்சுக்கிறேன்.
அப்படியே போ. ஏய் வலிக்குது, தொடாத.
நீ கை எடுத்தா தானே என்னால் எந்திரிக்க முடியும்.
கொஞ்ச நேரம்.
ம், தூங்கு.
ம் ம்.
கூட இருந்த நேரம் சொல்லி பார்த்த நீயும் தள்ளி வந்து இப்போ கெஞ்சி என்ன லாபம்? அடபாராங்கள் நெஞ்சுக்குள்ள
இந்து கோர்ட்டுக்கு போகிற வேலை இருக்கா?
இல்லைண்ணா, வீட்டில் தான் இருக்கேன். ஏதாவது வேலை இருக்காண்ணா?
இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன்.
நைட் ஃபுல்லாக பெட்ரூமில் லைட் எரிஞ்சிட்டே இருந்தது.
லைட் போட்டே தூங்கிப்பேன்.
பொய் சொல்லாத.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
ஆஃபீஸ்க்கா?
இல்லை,
வேற?
ஒரு வேலை பார்த்துட்டு வரேன்.
நீ ஓகே தானே?
இந்து, நான் ஓகே தான். என்ன நினச்சாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய ஒர்க்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
ம் ஓகே. தேவ், நீ இன்னும் ஆர்த்தியை மறக்கலையா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
5 இயர்ஸ் ஆயிடுச்சு, அதான் கேட்டேன்.
நீ சிவாவை மறந்துட்டியா என்ன?
மறந்துட்டேன்.
நான் உன்னோட அண்ணா. உன்னோட கண்ணை பார்த்து நீ பொய் சொல்றியா உண்மையை சொல்றியான்றது எனக்கு தெரியும். நீ இப்போ பொய் தானே சொல்ற? நீ சிவாவை மறந்துருக்கலாம், அது உன்னுடைய ஃபீலிங்ஸ் மட்டும்தான். ஆனால் எனக்கு ஆர்த்தி அப்படி கிடையாது. She is my everything.
Okay சரி, ஏதோ ஒர்க்குன்னு சொன்னல, கிளம்பு.
ம்.
தேவ், எல்லாம் ஒரு நாள் சரியாகும். சாரி தேவ்.
இன்னும் எவ்வளோ நேரம் தாண்டி தூங்குவேன்? இப்போவே ஒரு மணி நேரம் ஆச்சு. கையை எடுக்கவும் விட மாட்டேங்கிற, உன்னோட கையும் எடுக்க மாட்டேங்கிற. நான் எப்படி தான் எந்திரிச்சு போவேன்?
பாரதி, சிவானா?
ஏய், கீர்த்தி வந்திருக்கா.
சிவானா?
ஏய் எந்திரிடி. ஏய் முனிமா எந்திரி.
வாழ்ந்துட்ட என தசை பார்த்து வழி மாத்த
பாரதி,
உன் தங்கச்சி வந்து கத்திட்டே இருக்கா, என்ன பண்றது? ஏதாவது சொல்லு, பார்த்துட்டே இருக்க. ஏய் முனிமா எந்திரி. என்னடி? ஐயோ, கீர்த்தி வேற டோர் ஓப்பன் பண்ணிட்டா.
இவங்க என்ன இப்படி படுத்துட்டு இருக்காங்க? நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படியே இருக்கணும். சரி, நான் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் தூங்குங்க.
வேனல கொஞ்சம் சாரல் எட்டி பார்க்காதா காட்டாரா.
ம் தள்ளி போ
ஏண்டி இவ்வளோ மணி நேரம் கம்முன்னு இருந்துட்டு தூங்கி எந்திரிச்சதும் தள்ளிப்போ.
போ.
முடியாது
கையா விடு.
முடியாது.
சொன்னா கேளு, எந்திரி.
சரி, ஏதாவது வேணுமா?
இல்லை இல்லை, எதுவும் வேணாம். கீர்த்தி மட்டும் வர சொல்லு. இப்போ இல்லை, ஒரு மணி நேரம் கழிச்சு வர சொல்லு. நான் தூங்குறேன்.
ம் சரி.
அவ்வளவுதான், எல்லாரும் கிளம்பியாச்சு இல்லம்மா? கோயிலுக்கு போலாம் தானே? அப்பா இன்னும் கதிரும் அம்மாவும் வரல, அவங்க வந்தா கிளம்பிடலாம். சரிப்பா வரட்டும்.
அத்தை அதான் அவ்வளோ சாரி இருக்குல்ல, பட்டு சாரி ஒன்று கட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இங்கே இருக்க கோயிலுக்கு தானே போகிறோம், இதுவே போதும் பிள்ளை. நான் சொன்னால் நீங்கள் கேட்கவா போகிறீங்க?
இவன் எதுக்கு புது மாப்பிள்ள மாதிரி ரெடியாகி வந்துட்டு இருக்கான்?
உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நீங்கள் சும்மா இருங்க. ஐயோ என் பையன் எவ்வளோ அழகாக இருக்கான், என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. என் பையன் சிங்கக்குட்டி மாதிரி இருக்கான்.
அம்மா நானும் பையன்தான், என்ன எதுவுமே சொல்லல.
கம்முன்னு இருங்க, நீங்கள் பன்னிக்குட்டி மாதிரி இருக்கீங்க.
ஏண்டி கேப் கிடைக்கும் போதெல்லாம் என்ன அசிங்கப்படுத்துற? நான் உன் புருஷன், கொஞ்சம் நினைச்சு பாருமா. என் அப்பா என் அம்மா என் புள்ள எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. இப்போ போய் என்ன அசிங்கப்படுத்தலாமா? எவ்வளோ அசிங்கப்படுத்துறியோ எல்லா ரூம்குள்ளேயே வச்சுக்கோ.
சரியா புலம்பாத.
கல்யாணம் மட்டும் பண்ணிடவே கூடாது.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உன்னை பார்த்துக்கையா?
ஐயோ சத்தமா சொல்லிட்டனும்.
ம்.
காதல் வந்து கெடுத்த பின் கவிதைகள் படிக்கிறேன், தோழிகளை தவிர்க்கிறேன், உன்னை தேடி வருகிறேன்.
இவ வேற ஒருத்தி சித்தா சித்தான்ட்டு.
தங்கத்துல வரேன் இரு. அவ்வளோதான், வந்துட்டேன் வந்துட்டேன். இது அம்முக்கு பிடிக்குமான்னு தெரியலையே, அதுக்காக தானே இவ்வளோ பண்ணியிருக்கேன். அவ்வளோ வேற காணுமே. அம்மா கிட்ட இப்போ எப்படி கேட்கறது அம்மு எங்கன்னு சொல்லி?
இன்னைக்கு என்னையா வேட்டி சட்டை போட்டிருக்க?
போடணும்னு தோணுச்சுமா போட்டேன். ஏங்கம்மா நல்லா இல்லையா?
ஐயோ என் சிங்கக்குட்டி எப்பயுமே அழகு, இன்னைக்கு ரொம்ப அழகு.
ம் சரி, எல்லாரும் வந்துட்டீங்களா, போகலாம் தானே?
கொழுந்தனாரே, நீங்கள் யாருக்காக இவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்கீங்களோ அவங்க இன்னைக்கு கிளம்பி வரல. அவங்க எல்லாமே கோயிலுக்கு போகலாமா?
மதினி அப்படிலாம் எதுவும் இல்லை.
நம்பிட்டேன்ப்பா நம்பிட்டேன். ஏன் கொழுந்தனாரை பற்றி எனக்கு தெரியாதா?
ம் அம்மாவும் வந்துட்டா, போகலாம்.
நாள் முழுக்க உன்னை கண்கள் தின்ற பின்னும் உந்தன் சொற்கள் மீது நான் நனைந்த பெண்ணும் இன்னும் இன்னும் பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டி கொண்டு மூச்சு தீயும் பற்றி கொண்டும் போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போத ஏதுமில்லையே.
பாதம் வீட்டில் வந்தா போதும் உனக்காக வாழ்வேன் நான். உன்னை பார்த்தால் போ.
ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொறுத்து நல்லா இருக்கு இல்லைங்க?
ஆமா ஆமா, சரிவா வெரசா கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வயலுக்கு வேற போகணும்ல.
ம் சரி போகலாம் வாங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
உன்னோடு இருக்கும் என் உயிரே, உன் சுவாச மூச்சில் இனி நானே.
உன்னருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேறு எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி எங்கு எனக்கில்லையே.
போதும் போதுமே, இது போதும் போதுமே.
வேண்டும் வேண்டுமே நீ என்று.
ஓய் ஆஃபீஸ் போகணும், என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை யார் ஃபஸ்ட் இயர் ரூம்க்கு வர சொன்னது?
ஏய், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பையன்டி.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் என்கேஜ்மெண்ட்டே ஆகல, ஞாபகம் இருக்கட்டும்.
எப்பானா என்ன, நீ என் பொண்டாட்டி தானே?
ம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப தாண்டி சலிச்சுக்கிறேன்.
<laughs> என்ன இன்னைக்கு சாரி சாக்லேட் ரோஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, ஏன் உனக்கு நான் வாங்கி கொடுக்க கூடாதா என்ன?
அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, வா போகலாம்.
ஏய் என்ன பாரு,
போடா, காலையிலேயே அக்க போர் தாங்க முடியல.
சொல்லுபடி சொல்லுவேன், ஏன் சொல்ல மாட்டேன்?
மனதோடு மௌன.
சரி, ஈவினிங் பீச் போலாமா?
ம் போகலாம்.
அப்படியே மூவிக்கும் போயிட்டு வரலாம்.
ஓ சார், இதுக்காக தான் இந்த பிளானிங்கோட வந்திருக்கீங்க அப்படி தானே?
ஈ
லூஸு பல்ல கமிக்கிறதா போகலாம். இன்னைக்கு பீச், நாளைக்கு மூவிக்கு போகலாம்.
ம் okay done.
<laughs>
Love you Anu.
Love you two டாக்கிருக்கா. இங்கே பாரு, இப்போவே டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, போகணும்.
ம் போகலாம் போகலாம், வா.
தூக்கிட்டு போ.
எனக்கு டபுள் ஓகே.
ஏய் சும்மா தான் சொன்னேன், அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க, வேண்டாம்.
அப்புறம் எதுக்கு கேட்ட?
சும்மா உன்ன வெறுப்பேற்றலான்னு.
ஏன் பண்ண மாட்டேன்?
டேய் கிறுக்கா போகலாம்.
ஆஃபீஸில் வந்து உன்னை பார்த்துக்கலாம் வா.